நீரிலே பூத்த
தாகம் தீர்க்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை.
காரைக்குடி தேவர் சிலை அருகில் பொதுமக்களின் கோடை வெப்பத்தை தணிக்க தளபதி விஜய் அவர்களின் ஐம்பத்து ஒன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலின் ஐம்பத்து ஒன்றாவது நிறைவு நாளில் பொதுமக்களின் பேராதரவுடன் வெற்றிகரமாக மாவட்ட செயலாளர் DrTKPrabhu அவர்கள் நிறைவு செய்து வைத்தார்.
இப்படி ஒரு இதை நான் இவ்வளவு இத்தனை வயசுக்கு நான் பார்த்ததே கிடையாது. பிரபு சார் செய்யற ஒவ்வொன்று மக்களுக்கு ரொம்பவே நன்மையா இருக்கு.
வேற எந்த கட்சியிலிருந்தும் அதிகமாக போடல. அவங்க போட்டிருந்தாலும் ஒரு ரெண்டு மூணு நாள் எடுத்துட்டாங்க. இது வந்து ஐம்பத்தோராம் நாள் சிறப்பாக பண்றீங்க.
இதுல எத்தனையோ மக்கள் ஏழை பாழைகள் போகையில இந்த ரோட்ல இருக்கிறவங்க, இந்த ரோட்டு வியாபாரம் பாக்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் எவ்வளவோ ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு இந்த தண்ணி வச்சது.
வெயிலுக்கு நல்லா விதமா கொடுக்குறீங்க. சரியான புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும்.
ரெகுலராக இங்கே தான் வந்து ஆட்டோ ஓட்டுறோம்.
விஜய் சார் இதுல பிரபு சார் வேணும் எங்களுக்கு.
அன்பிலே அன்பிலே இந்த மனம் வாடுதே, கண்ணிலே ஈரம் சேருதே.